இன்னைக்கு வந்து சண்டே சமையலுக்கு நம்ம வீட்டில் என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்துருவோமா? போன ஞாயிற்றுக்கிழமையும் என்ன வந்துச்சு, கார்த்திகை வந்துட்டு, அதனால ஒன்றும் வாங்கலை.
கார்த்திகை.
அதுக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை கையில் ஊருக்கு போயிட்டாப்ல, அதனால கொஞ்சமாக சிக்கன் வாங்கி குழம்பு வச்சுக்கிட்டு ஒன்றுமே வாங்கலை. சரியாகவே ஒரு 3 வாரமாக ஒன்றும் வாங்கலை. இன்னைக்கு போய் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மீனுங்க. இன்னைக்கு சூப்பர் மீன், நல்ல மீனாக கிடச்சிது, வாங்கிட்டு வந்தாச்சு.
வஞ்சர மீன்.
இது என்ன மீனுன்னு உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே, வஞ்சனை மீன், சூப்பர் மீன். ஆனால் ரேட்டு தான் கிலோ 1200 ரூபா இது இன்னைய ரேட்டு. உங்கள் ஊர்லெல்லாம் என்ன ரேட்டுன்னு கமாண்டில் சொல்லுங்கள். ஆனால் சூப்பராக இருக்குங்க, பிள்ளைங்கெல்லாம் பயப்படாமல் சாப்பிட்லாம். குழம்பும் வச்சோம்னா நல்லா அப்படி ஒரு டேஸ்ட்டாக. அதுவும் நம்ம வீட்டில் இப்போ புதுசாக குழம்பு பொடி, மீன் குழம்பு பொடின்னு ரெடி பண்ணியிருக்கோமா, சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வச்சு சாப்பிட்டு நாளைக்கு மிச்ச குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அருமையான மீன் குழம்பு. இந்த பொடி அவ்வளோ அருமையாக இருக்குது. இது ஒரு கிலோ, ஒரு கிலோவுக்கும் கூட இருந்துச்சு, ஒரு கிலோ 1.25 கிலோ இருந்துச்சு. ஒரே மீன் தான் வாங்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம 2-3 கழுவு கழுவிட்டு நம்ம வறுத்துக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ பாதி எங்கள் பாப்பா வந்து என்ன மீன், திருக்க மீன் வாங்கிட்டு வர சொன்னிச்சு.
திருக்க மீன்.
திருக்க மீன் இன்னைக்கு கொஞ்சம் நல்ல மீனாக இல்லை, அதனால இதுலேயே கொஞ்சம் கூட வாங்கிட்டு வந்துட்டேன். பாப்பாவுக்கு பாதி, என் பொண்ணுக்கு பாதி கொடுத்துட்டு நாங்கள் பாதி போட்டு குழம்பு வச்சுருவோம். அப்புறம் சிக்கன் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். எங்கள் பையனுக்கு பிடிச்சது சிக்கனா, அதனால் சிக்கன் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அதை அப்படியே போட்டு பரட்டி வச்சுருவேன். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே சமையலுக்கு உள்ளது. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க பாருங்க இன்னைக்கு, ரொம்ப நாளைக்கு பிற்பாடு.
ஆமாம்.
ரொம்ப நாளாகுதுங்க வர்றதே இல்லை இந்த பக்கமே.
ஆமாம்.
ஏன்னு கேளுங்க, ஏன் போக மாட்டேங்கிறீங்கன்னு கேளுங்க.
வெயில் வெயில் அதனால வர்றதில்லை, வேற என்ன?
வெயில்
வெயிலில் வர முடியாதே.
3 மணி வரலையும் 3 மணி வரலையும் வெயில் அடித்தாலும் நல்லா பட்டையை கிளப்பி விட்டுடுது.
ஆமாம்.
அதனால் அவங்களால நடக்க முடியலைன்னு சொல்லிவிடுறாப்புல.
செத்த நேரம் வெயில் அடித்தாலும் வெயில் தாங்கலை, அதான் இப்போ வர்றதில்லை.
அதனால் ரொம்ப நாளாகுது இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
இந்த வெயிலுக்கு முந்தி போயிடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டு போவோம்ன்ட்டு வந்தேன்.
இப்போ நம்ம போய் இதெல்லாம் இப்போ சுத்தம் பண்ணி வச்சுட்டு போய் இதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு சமைக்க வேண்டியதாங்க. இன்றைக்கி சூப்பரான சாப்பாடு நம்ம வீட்டில்.
இன்னைக்கு வேலைக்கு ஆள் இல்லை.
இன்றைக்கி வேலைக்கு ஆள் வரல,
ஆ.
அதனால் வாங்க எல்லாரும் வஞ்சனை மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். யாருக்கெல்லாம் வஞ்சனை மீன் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வெங்காய தக்காளியெல்லாம் கட் பண்ணிடலாம். மாமா என்ன வாங்கிட்டு வந்திருக்காப்புல?
சிக்கன்.
மீனை வாங்கி அதை கொடுத்துட்டு சிக்கன் வாங்க போயிருக்காப்புல.
எல்லாரும் வாங்க, வஞ்சர மீன் வறுத்து குழம்பு வச்சு இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்றோம் வாங்க.
மீன் கழுவிட்டு வந்தேன்ல, மீன் கழுவ போகிறேன்னு சொன்னேன்ல, அதோட டைமே இல்லாமல் போச்சுங்க.
ஆமாம்.
ஏன்னா நான் கிளம்பி வேலையின் காரணத்தினால என்ன ஆயிடுதுன்னா, என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிழமையே மறந்து போச்சுங்க எனக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியாமல் இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு 12 மணிக்குள்ளே இந்த ஸ்வீட்டு கேட்டாங்க. எங்கேயோ ஊருக்கு போகிறாங்க, மெட்ராஸ் போகிறாங்க, 12 மணிக்குள்ளே கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சீப்பு முறுக்கு தர்றேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் தான் நினப்பு வருது, ஆஹா ஆஹா ஞாயிற்றுக்கிழமையாச்சே, நம்ம எதுவும் வாங்கி சமைப்போமே, அதுலேயே லேட் ஆகிரும், வீடியோ வேறு எடுப்போம், இதை வேற தர்றேன்னு சொல்லிட்டோமே, ஏன்ப்பா ஞாயிற்றுக்கிழமை ஒத்துக்கிட்டீங்க, நான் தான் ஒன்று சொன்னேன்னா உனக்கும் தெரியலையா கையிலன்னு, நீங்கள் எதுவும் தெரிஞ்சு தான் தர்றேன்னு சொன்னீங்கன்னு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் என்ன செய்யுது, தர்றேன்னு சொல்லியாச்சு. அவங்கள்ட்ட காசும் போட்டு விட்டாங்க. இங்கே லோக்கல் தான், மன்னார்குடிக்குள்ளே தான். அப்புறம் தர்றேன்னு சொல்லியாச்சு. அப்புறம் வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் மீனை கழுவிட்டு வந்தேன்னா, மீனை கழுவிட்டு வந்த கையோட இதை மாவை பிணைஞ்சிக்கிட்டு கையிலையும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களும் சீப்பு முறுக்கு சூப்பராக செய்வாங்கங்க. எங்களோட கொஞ்சம் ரொம்ப எங்கள் அளவுக்கு செய்யலைனாலும் நாங்கள் ஒரு 2 தாம்பலம் செஞ்சோம்னா அவங்க ஒரு தாம்பலம் செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி செய்வாப்புல. அவங்க 2 பேரையும் செய்ய சொல்லிவிட்டு நான் கழுவிட்டு போன மீன், சுத்தம் பண்ண சிக்கனு எல்லாத்தையும் போட்டு சிக்கன் அப்படியே பெரட்டி வச்சுட்டு, அப்புறம் மீனை குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக வறுத்துட்டு, அப்புறம் எங்கள் மாமியாருக்கு 12 மணிக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்களுக்கு 12 மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு கொண்டு போய் கொஞ்சம் சிக்கன் வாங்கலை, அதுக்கு மீன் ஒன்று தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு கொண்டு போய் கொஞ்சம் சிக்கன் கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்குள்ளே நான் வரத்துக்குள்ளே இவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. வந்து இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. வீடியோவில் மீன் குழம்பு தான் நம்ம நிறையா வாட்டி போட்டிருக்கோம். அதனால் நான் ஒன்றுமே எடுக்கவும் இல்லை, எடுக்க டைமும் இல்லை. சீப்பு முறுக்கு செஞ்சு இப்போ சாயந்தரம் ஒரு 12 மணி, இப்போ ஒரு 3 மணிக்குள்ளே தரேங்கன்னு கூப்பிட்டு சொல்லியிருக்கேன். அடுப்பு இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இதை பொரிச்சோம்னா தாங்க நல்லா பொரியும். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம அப்புறமா அடுப்பை குறைச்சிக்கலாம். அப்புறமா அடுப்பை குறைச்சே ஆகணும். நல்லா பொரிஞ்சதுக்கு பிற்பாடு குறைச்சி போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னா வேகாமல் இருக்கும். செவந்துட்டு நம்ம எடுத்துருவோம். நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம அடுப்பை குறைச்சிட்டேன். இதை இந்த மாதிரி கலந்து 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 கொடுக்கணுங்க கிட்டக்கே குந்திக்கிட்டு. இதை பார்த்தீங்களா, இந்த செவுத்தை பார்த்தீங்களா, முந்தா நாள் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சீடை போட்டாங்க. நான் வீட்டுக்காக போட்டேன், வெளியிலலாம் அது கொடுக்க முடியாதுன்னு தெரியும், செய்ய முடியாதுன்னு அதனால் செய்யலை. சீடை அது என்ன தவறு நடந்து போச்சுன்னு சொன்னாக்கா, நம்ம மாவை வதக்காமல் செஞ்சிட்டேங்க. மாவை வதக்காமல் செஞ்சிட்டேன். அதுதான் அதில் கோளாறு, வேறு எந்த கோளாறும் இல்லை. ஆனால் சீடை ஒண்டி நான் பயந்துக்கிட்டு கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லிடுறது. ஏன்னா அது அப்பையிலேருந்தே ஒரு பயத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கல்ல, சீடை வெடிக்கும் சீடை வெடிக்கும்னு. அதனால் செய்ய மாட்டேன். இனிப்பு சீடை இப்போ 2 வாட்டி செஞ்சேன். அது என்ன செஞ்சிட்டுனா அள்ளி வதக்கலை மாவை, அவ்வளோதான் அதில் ஒரு குற்றம். பாக்கி எல்லாமே செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முறையாக தான் போட்டேன். போட்டு செத்த நாளைக்கு போட்டப்பெல்லாம் இங்கே தான் குந்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று அது வெந்ததுக்கு பிற்பாடு அள்ளி அடித்து எண்ணெய் ஃபுல்லாக எண்ணெயாக போயிட்டு இங்கே ஃபுல்லாக தரை ஃபுல்லாக எண்ணெயாக போய் அரை நேரம் கழுவி விட்டு சுத்தம் பண்ணேன். இது சோப்பெல்லாம் போட்டு கழுவுனேன், இருந்தாலும் அது எண்ணெயாக அது போகவே இல்லை, அப்படியே இருக்குது. அதனால சீடையெல்லாம் போட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே போட்டிங்கனாலும் ரொம்ப பார்த்து போடுங்க. நான் டக்குன்னு ஓடி போயிட்டேன், வீட்டுக்குள்ளே ஓடி போய் கதவை சாத்திட்டேன். அள்ளி அடித்து எண்ணெய் சட்டியில் உள்ள எண்ணெய் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுச்சு. அதனால் சீடை போட்டிங்கன்னா யாராக இருந்தாலுமே பார்த்து போடுங்க. எங்கள் வீட்ல எல்லாமே போடுவாங்க, உங்கள் அத்தை போடுவாங்கல்ல கையில், உங்கள் அத்தையெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லுவோம், ஒன்றும் செய்யாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் மாவு வதக்கலைன்னு தான் நினைக்கிறேன் நான். மாவு வதக்காமல் அது மாதிரி அள்ளி அடிச்சிட்டுன்னு அது என்ன காரணம்னு தெரியல. என்ன காரணம்னு தெரிஞ்சதுன்னா கமாண்டில் சொல்லுங்கள். யாரும் சீடை போட்டிங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக போடுவீங்கல்ல. அதனால எண்ணெயில் போடுற வரையுமே அது ஒன்றும் செய்யலைங்க. அது அரை வேக்காடு வந்தோடனே அள்ளி சட்டப்புட்ட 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 சட்டப்புட்டன்னு எண்ணெயை தான் அள்ளி வெளியில் தெறிக்கித ஒளிஞ்சு இது உருண்டை அதுக்குள்ளே கிடக்கு. ஆனால் பாதி உருண்டை வெளியில் வந்துட்டு ஒவ்வொரு உருண்டையும் ரெண்டு ரெண்டாக, ஒவ்வொரு உருண்டையும் ரெண்டு ரெண்டாக வெளியில் வந்துடுச்சு. அதனால் சீடை போட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் பார்த்து கவனமாக செய்யுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு அரிசிட்டு சாப்பிடையில பார்ப்போங்க என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சமையல்லாம் செஞ்சு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற டைமும் தாண்டிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்டுடலாம். எப்போதும் போல் சுட சுட சாதம், அப்புறம் வஞ்சன மீன் குழம்பு, நல்லா மாங்காய் ஒட்டு மாங்காயெல்லாம் போட்டு சூப்பரான வஞ்சன மீன் குழம்பு, அப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் வஞ்சன மீன் வறுவல். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி சண்டே சமையல் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வெயில் என்ன வெயில் அடிக்குது இப்போ. சின்ன ஒரு செத்த நேரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை வந்துடும். 4 மணிக்கெல்லாம் கரெக்டாக மழை வந்துடுது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பாருங்க.
உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
மீன் குழம்பு நம்ம வீட்டில் முன்னாடி வைக்கிற மீன் குழம்புக்கும் இந்த மசாலாவுக்கும் வித்தியாசம் தெரியுதுல்லப்பா உங்களுக்கு?
வித்தியாசம் தெரியுது. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்குல்ல இப்போ? நானே இது என்ன மீன் குழம்பு நம்ம எப்போதும் வைக்கிற பொடி தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, இப்போ மீன் குழம்பு பொடின்னு நாங்கள் தனியாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோமா.
சூப்பராக இருக்குது.
மீன் குழம்பு பொடி நம்ம போட்டு வைக்கிறது அவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக இருக்குங்க. இந்த பொடியெல்லாம் இன்னையோட ஆஃபர் சரியாக போயிட்டுல,
இன்னையோட ஷிப்பிங் ஆஃபர் சரியாக போயிட்டு, இன்னும் இதுக்கு மேலே காம்போ ஆஃபர் ஒன்று இருக்குது.
ஷிப்பிங் ஆஃபர் சரியாக போயிட்டு. ஆமாம், இன்னையோட ஃப்ரீ ஷிப் நாளைக்கு தான் 30ஆ?
இன்னைக்கு நாளைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குது. ஆ, நாளைக்கு தான் 30.
நாளைக்கு தான் 30ஆ? இன்னையோட நாளையோட அந்த ஃப்ரீ ஷிப்பிங் சரியாக போகுது.
ஆமாம்.
நாளையோட சரியாக போகுது. அடுத்தது 1ஆம் தேதியிலேருந்து காம்போ ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கேன். இது என்னென்ன பொருள், எத்தனை பொருள், என்ன காம்போன்னு அப்புறமா நான் போடையில் சொல்கிறேங்க. நாளைக்கு ஒரு நாள் ஃப்ரீ ஷிப்பிங், யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. அப்புறமா ஃப்ரீ ஷிப்பிங் இப்போக்கி போட மாட்டேன். காம்போ ஆஃபர் தான் போட போகிறோம். அப்புறம் நான் சாப்பிட்றவாப்பா. அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். எங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்க என்ன சமையல், ஞாயிற்றுக்கிழமை சமையல்னு. இன்றைக்கி சூப்பரான சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேலையோட வேலை இடையில சீப்பு முறுக்கும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மற்றபடி இன்றைக்கி ஒன்றும் செய்யலை. இன்றைக்கி ஒன்றுமே செய்ய மாட்டேங்க. இது ஒருத்தவங்களுக்கு முக்கியமாக கொடுக்கணும்னு இன்றைக்கி செஞ்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க. நாளைக்கு என்ன செய்கிறோம் என்னென்னு நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். பாய்.